ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. காலபுருஷனுக்கு ஒன்பதுடைய பாக்கியஸ்தானம் தான் மகாலட்சுமி அவதாரம் செய்த மகாலட்சுமி பிறப்படுத்த பூராட நட்சத்திரம் உள்ளது. ஆஞ்சநேயர் பெருமானின் மூல நட்சத்திரமும் உத்திரா நட்சத்திரமும் இந்த ராசியில் உள்ளது. பொதுவாகவே இந்த தனுராசி தனுர் கணக்கில் பிறந்தவர்கள் சமூகத்திற்கு அக்கறை கொண்டவர்களாகவும் பெரும் தனவந்தர்களாகவும் பெரும் நிலப்பிரபுகளாகவும் பெரும் தொழிலதிபர்களாகவும் ஏன் உலகத்திற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாய் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு காலச்சக்கரத்தின்படி இந்த குரு பகவான் இவங்க ராசியிலேயே இந்த தனுராசியில் அமையும் போது குருவலயம் ஏற்படுகிறது. மிகவும் இந்த தனுராசியில் குருவலயம் ஏற்பட்டால் இந்த குரு பகவான் ஆட்சி பெற்று கம்ச யோகத்தில் அமைந்து விடுவார். இவர்களை நாடாளும் மன்னராக, பேர் புகழ் போற்றும் மன்னராக, எங்கும் உலகம் போற்றும் உத்தமராக மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் அரசியலில் அமைச்சர் போன்ற முதலமைச்சர் போன்ற இடங்களுக்கு இவர்களை செல்லும் அளவுக்கு இவர்களுக்கு வாழ்வில் உயர்ந்த இனத்தை கொடுத்து வருவார் இந்த தனுசு ராசி உள்ள குரு பகவான். இவருடைய ஐந்தாவது பார்வையை இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியை பார்க்கும்போதே குலதெய்வத்தின் குருவர்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் அடிக்கடி கிடைக்கும், வாழ்க்கையில் உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த நோக்கங்களும் கொண்டு வாழ்வு ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இவருடைய ஏழாவது பார்வை ஏழாம் விடாம இந்த மிதுன ராசியை பார்க்கும்போது கணவன் மனைவி வழி ஆதாயங்களும் கிடைக்கும், நல்ல கூட்டாளிகள் வழி கிடைக்கும், மிகவும் பெரும் தலைவர்கள் வாழ்க்கை கிடைத்து கொண்டே இருக்கும். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானம் அந்த சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது தந்தைவழி ஆதாயங்களும் அதிர்ஷ்டலட்சுமி கடாட்சமும் 16 விதமான செல்வ பெருக்களும் கிடைச்சு இப்பொறுமையில் தனவந்தரா என்று வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாக இருப்பார்கள் இந்த முதல் தரமான தனுர் ராசியில் குரு பகவான் இருக்கும் போது. இரண்டாம் நிலையாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த காலபுருஷனுக்கு 11 என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சிம்ம ராசிக்கு 3, இந்த தனுராசிக்கு 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது கும்ப குருவாக இருக்கும்போது அதுவும் இவருக்கு குருவலயம் ஏற்படுகின்றது. இந்த கும்பகுருடைய ஐந்தாவது பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல கூட்டாளிகளின் ஆதரவு, மனைவழி ஆதாயம் கிட்டும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தவழி ஆதாயமும் 16 விதமான செல்வ பெருக்களும் அசலட்சுமி ராட்சமும் கிட்டும். லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் துலாமனையை பார்க்கும் பொழுது பெரும் பணபரவை மிக எளிதாக சம்பாரித்து பெரும் கோடீஸ்வரர்களை பட்டிய வரக்கூடிய இந்த கும்பக்குரு இவர்களுக்கு வாழ்க்கை செய்தே தீர்வார். மேலும் மூன்றாம் நிலையாக பார்க்கும் பொழுது மீனராசி குருவை பார்ப்போம். இந்த மீனராசி குருவில் இந்த குருபவானி இங்கு வரும்போது அது பெண் தன்மையாய் மாறுகிறார். இவர்கள் நினைவாற்றல் அதிகம் கொண்டவர்களாகவும் அளவுக்கு அதிகமான தனவந்தராகவும் செல்வாக்கு மிகுந்தவராகவும் உலகத்தை சுற்றி பார்க்கும் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள். இவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை இந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணவரஸ்தானம் இந்த தனுராசிக்கு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்ட வழி ஆதாயங்கள், புதைய வழி ஆதாயங்கள், லாட்டரி யோகங்கள் இவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டே இருக்கும். உழைப்பில்லாத பணங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய ஏழாவது பார்வை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானமான இந்த கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயமும் அரசாங்கத்தில் பேரும் அரசாங்கத்தில் புகழும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒன்பதாவது விசேஷ பார்வை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கு 12ஆம் இடம் பணவரவு தங்கு தடையமில்லா சுப செலவுகளும் சுப நிகழ்ச்சிகளும் வாழ்க்கையில் செய்து கொண்டே இருப்பார்கள். நல்ல உறக்கமில்லவர்களாய் இருப்பார்கள். மேலும் காலப்புருஷனுக்கு 1 என்று சொல்லக்கூடிய மேசராசி நான்காவது ஸ்தானமாக எடுத்துக்கொள்வோம். இந்த மேசராசியை குரு பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது அது காலபுருஷனுக்கு 9க்கு 1ஆம் எட்டு வரும்போது மிகப்பெரிய உச்ச பார்வை இந்த தனுராசிக்கு செய்து விடுவார். அவருடைய விசேஷ தன பார்வை மேசராசியில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது பார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தந்தவெளி ஆதாயங்களும் அஷ்டலட்சுமி கடாட்சங்களும் 16 விதமான செல்வ பெருக்களுக்கு அடுத்து வாழ்வில் உயர்நிலை வாழ்க்கையை மிக எளிதாக அடைந்து விடுவார்கள். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை ஏழாவது பார்வை 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த துலாமனையை பார்க்கும்போது லாபங்கள் பல வழிகளில் அதிகரித்து கொண்டே இருக்கும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை ராசியை பார்க்கும்போது முகப்பொலிவோடு தேஜஸ் கிடைத்து என்றும் கலை உள்ளவர்களாய் வாழ்க்கையில் உயர்ந்த நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த மேசராசியில் குரு பகவான் இருக்கும் தனுர் ராசிக்காரர்கள். மேலும் இந்த குரு பகவான் கடகம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது அச்சமாய் இருந்த கடகர் தனுராசிக்காரர்கள் உச்சமாய் வாழ்வ யோகம் ஏற்படும். அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிகமனையை பார்க்கும் பொழுது தனவரவு பணவரவு மிகுதியாய் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த குரு பகவானின் பார்வை 12ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது. மேலும் இந்த குரு பகவான் ஏழாவது விசேஷ பார்வையை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவருடைய இந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது தனவரவு பஞ்சத்துக்கு குறைவில்லாமல் தனவரவு பணவரவு வாழ்க்கையை கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் உடைய விசேஷத்தன பார்வை இந்த குரு பகவானின் ஒன்பதாவது விசேஷ பார்வை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனமனையை பார்க்கும் பொழுது வாகன யோகமும் ஸ்திரச்சத்து யோகம் வீடு மனை கட்டக்கூடிய யோகங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும். மேலும் சிம்ம ராசிக்கு இந்த காலபுருஷனுக்கு 9 கூடியவன் இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டில், அதாவது தனுராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் ஏற்படும் போது இதுவும் குருபலயம் ஏற்பட்டு சேனாதிபதியாக வாழ யோகம் ஏற்படும். இவர்கள் அந்த சிம்ம ராசியில் உள்ள குரு தனுராசியை பார்க்கும் பொழுது வாழ்க்கை அதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்ட பேர்கள் வாழ்க்கை என்றும் கிடைத்த வண்ணம் இருக்கும். முகத்தில் தேஜஸ் கிடைத்து அரசு அங்கீகாரம் பெற்றவராக, அரசியல் அந்தஸ்து பெற்றவராக, வாழ்க்கையில் மிக பெரும் ஜொலிப்புள்ளவர்களாய் வாழக்கூடிய தகுதி ஏற்படும். மேலுடைய ஏழாவது விசேஷ பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை, அதாவது கும்பமனையை பார்க்கும் பொழுது குதூகூலமாய் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகம் கிடைத்து பொன்பொருள் சேர்க்கை ஏற்பட்டு வாழ்க்கை உயர்ந்த நிலை கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும்படி விசேஷத்தன பார்வை ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருள் கிடைத்து அப்பன் முருகப்பெருமானின் திருவருளாலும் குருவரின் திருவருளாலும் குலதெய்வத்தின் அருளாய் இவர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் கிடைத்த வண்ணம் கிடைத்து வாழ்க்கை என்றும் தனவந்தராய் பேர் புகழ்பெற்ற வாழும் மிகவும் ராஜயோக பட்டியலில் இந்த தனுராசிக்காரர்கள் வருவது உண்மை. அதாவது தனுராசி, கும்பராசி, மீனராசி, மேசராசி, கடகராசி, சிம்மராசி என்று சொல்லக்கூடிய இடங்களில் இந்த தனுராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் இருக்கும்போது கோடா கோடியான தனத்தை கொட்டுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.